என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்களுக்கு பதில் சொல்ற விதமா தான் இன்னைக்கு நம்மளோட வீடியோ இருக்க போகுது. அவங்களோட கமெண்ட்டை மேல நான் பின் பண்றேன். இப்போ நான் உங்களுக்கு ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். என்னோட ஹஸ்பண்ட்க்கு எயிட்டீன் தௌசண்ட் வந்து சேலரி. இதுல நைன் தௌசண்ட் அவங்க மேரேஜுக்காக வாங்கின கடனுக்காக மட்டும் பே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை தான் நீங்க வந்து நோட் பண்ணணும், எதுக்காக கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ரெண்ட் ஃபோர் தௌசண்ட் பே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு எப்படிதான் நான் வந்து பட்ஜெட் மேக் பண்ணாலும் என்னால வந்து கரெக்டா பண்ண முடியல, எங்கேயோ இடிக்குது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைக்குன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் வாங்கணும் கோல்ட்ல அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஒவ்வொரு அம்மாக்குமே இருக்கிற இது ஆசை தானே. நான்லாம் இப்படி ஆசைப்பட்டது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இவங்களுக்கெல்லாம் யூடியூப் பெரிய பெரிய சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்கு. நான் வந்து பிரெக்னெண்டா இருக்கிற காலத்துலயும் நான் மேரேஜ் ஆகி இருக்கும் போதுமேவோ எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சொல்றதுக்கும் அதை நான் கேட்டு வழி நடத்தி போறதுக்கும் எனக்கு வந்து அப்ப எதுவுமே தெரியாது. இதே மாதிரி எத்தனை பேர் இருந்திருக்கிறீங்க? அப்போ எனக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு யாராவது இருந்தாங்க அப்படின்னா என்னோட லைஃப் இன்னும் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இதுல நம்ம ரொம்ப நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஒரு மாசத்துக்கு வீட்டு செலவுக்குன்னு சொல்லி எவ்வளவு செலவாகும் அப்படின்னு சொல்லி, அதுலயும் இவங்க வந்து இப்போ பிரெக்னண்டா இருக்கிறாங்க. அப்போ அதுக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ராவா செலவுன்றது இருக்கதான் செய்யும். எல்லா பிரெக்னன்ட் ஆனவங்களுக்குமேவும் இதை பத்தின புரிதல் வந்து இருக்கும். ஆஹ் ஏன் நான் வந்து இதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி, இவங்களோட இன்கம் இன்க்ரீஸ் பண்றதுதான் ஒரு பெஸ்ட் சோர்ஸா இருக்கும். இல்ல அப்படின்னா வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்றதான் நம்ம இங்க பார்க்கணும். பேசிக்கா ஒரு ஃபேமிலிக்கு எவ்வளோ வந்து நம்மளுக்கு அமௌண்ட் தேவைப்படும் அப்படின்றத நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்ததுக்கு அப்புறம் தான் பேலன்ஸ் வந்து இங்க அமௌண்ட் கிடையாது. அமௌண்ட் இருந்தா தானே ப்ரீ பிளான் வந்து பண்றதை பத்தி நம்மளால யோசிக்க முடியும். நைன் தௌசண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆகிற வரைக்கும் கட்டணும். இந்த நேரத்துல நீங்க எல்லாருமேவோ ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்த வச்சு ஒரு ஒரு விஷயத்த வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி மேரேஜ்க்காக கடன் வாங்கி செலவு பண்ணணுமா? அந்த கடனை மேரேஜ் ஆன அப்புறம் ஆஹ் நாலு வருஷம் வரைக்கும் அதை கட்டிக்கிட்டே இருக்கணுமா? இப்படின்ற எல்லா கொஸ்டினையுமே யோசிக்கணும் தானே. அவங்க இப்படி கல்யாணம் பண்றாங்க, இவங்க இப்படி கல்யாணம் பண்றாங்க, உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் அதே மாதிரி ஆடம்பரமா திருமணம் பண்ணலாம். அந்த ஒரே ஒரு தேவைக்காக மட்டும் ஏன் சிம்பிளா கோயில்ல கூட மேரேஜ் பண்ணலாம்ல. அது எல்லாருக்குமேவும் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத தாண்டி நம்மளுக்கு பண்ணி வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படின்ற எல்லா விஷயத்தையுமேவும் நம்ம யோசிக்கணும் தானே. நம்ம நம்மக்காகவும் நம்மளை நம்பி வர்ற அந்த பொண்ணு, அதுக்கப்புறம் நம்மளுக்காக பிறக்க போற குழந்தைங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமேவும் இதனால பாதிக்கப்பட்டுட்டே போறாங்க. இப்போ ஓகே, இப்போ கடன் வாங்கிட்டாங்க, இந்த கடன் வந்து இப்போ ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கும். பேபி பிறந்ததுக்கு அப்புறம் பிறக்கிற நேரத்துல அமௌண்ட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அப்பயும் கடன் தானே ஆகும். அதுக்கப்புறமா அந்த குழந்தை வளர்ற ஒரு வயசு வரைக்கும் எப்போ என்ன நடக்கும், ஆஹ் எந்த மாதிரி செலவு வரும் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. எப்படி வேணாலும் செலவுகள் வரலாம். ஆஹ் அதுக்குன்னு சொல்லி நம்ம செப்பரேட்டா அமௌண்ட் எடுத்து வைக்கணும் தானே. திடீர்னு வர எமர்ஜென்சி செலவுக்கெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்க போறோம்? இதனாலதான் ஒரு ஃபேமிலி கடன் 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 மேல கடன் அப்படின்னு வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறதுக்கான சூழல் இதுலயுமே இருக்குது. ஸோ மேரேஜ் ஆன உடனே தான் நம்மளால கொஞ்சமாச்சும் பணம் சேமிக்க முடியும். அந்த பணம் சேமிக்கிற அந்த பீரியடை கூட நீங்க ஆஹ் அதுக்கு முன்னாடியே கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறமா அடைப்போம்னு நினைக்கிறீங்கல்ல, அது ஒரு தப்பான டெசிஷன். இந்த டெசிஷனை இனி யாருமே எடுக்காதீங்க. இவங்க எடுத்துட்டாங்க, இவங்களுக்கான சொல்யூஷனை நம்ம பார்க்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன செலவு இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரெண்ட் தான். இவங்களுக்குமே ரெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஃபோர் தௌசண்ட் வந்து ரெண்ட்டுக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கிராசரிக்காக ஒரு ரெண்டாயிரமாச்சும் வேணும், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுவும் இவங்க பிரெக்னண்டா இருக்கிறாங்க. இதுக்கும் கம்மியாலாம் பண்ணவே முடியாது. வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக ஆயிரத்தி இரநூறுபா வந்து நான் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பா இது தேவைதான். ஏ ஏன்னா இதுக்கும் கம்மியா எப்படி வந்து ஆஹ் இவங்களால மேனேஜ் பண்ண முடியும்? அப்படி மிச்சம் பண்ணாங்க அப்படின்னா அது அவங்களோட ஆஹ் வேற ஏதாவது ஒரு தேவைக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். மில்க்குக்காக எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்கிறேன், வாரத்துக்கு ஹாஃப் லிட்டர் அப்படின்ற கணக்குல. நான்வெஜ்ஜுக்காக எண்ணூறு ரூபாய், ஸ்நாக்ஸுக்காக ஐநூறு ரூபாய். இந்த ஸ்நாக்ஸை கூட இந்த இடத்துல வந்து எடுத்துடலாம். இபி பில் வந்து மேக்சிமம் வராத மாதிரி பாத்துக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேஸுக்காக மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அப்படின்ற கணக்குல ஃபைவ் ஹண்ட்ரட். மொபைலுக்காக ரெண்டு பேருக்கும் சேர்த்து அறுநூறு ரூபாய் கொடுத்துருக்கிறேன். இது நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் அவங்க தேவையை பொறுத்து முன்ன பின்ன மாறுபடும். டிவிக்காக முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கிறேன். ஒய்ஃபை வந்து மேக்சிமம் இருக்காது அப்படின்னு நான் கெஸ் பண்ணி தான் போட்டிருக்கிறேன். டிராவல் அண்ட் பெட்ரோலுக்காக மினிமம் மினிமம் நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்கிறேன். இது வந்து எப்படி எப்படி அப்படின்னு அவங்க அவங்களோட ஃபேமிலியை பொறுத்தது தான். ஏன்னா டிராவல் பண்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ரைஸ்க்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கிறேன். எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது இருக்கணும். ஏதாவது ஒரு செலவு வரும்போது இந்த அமௌண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ டோட்டலா எவ்வளவு செலவாயிருக்கும்? இது வந்து நம்மளோட பேசிக் நீடட். இது எல்லாருக்குமே காமனான ஒரு விஷயம். அவங்க அவங்களோட சம்பளத்தை பொறுத்து ஒருத்தங்களுக்கு அதிகமாகவும் ஒருத்தங்களுக்கு கம்மியாகவும் வேணா சேஞ்சஸ் ஆகுமே வழிய இது இல்லாம நம்மளால இருக்க முடியாது தானே. அப்படிதான் அப்படி உள்ள கேட்டகரியை தான் நான் வந்து இங்க கொடுத்துருக்கிறேன். இதை நீங்க டோட்டலா அப்படியே செக் பண்ணீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா. ஆஹ் இதுல நம்ம ரெண்டு ஐநூறு ரூபாயை லெஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த ஐ அந்த ரெண்டு ஐநூறு ரூபாய் அப்படியே அங்க ஃபோர் தௌசண்டா போயிருக்கு. அதனால வந்து நான் இந்த அமௌண்ட்டை அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பன்னெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து இவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவைப்படுற அத்தியாவசிய செலவுக்காக மட்டும் இங்க வந்து தேவைப்படுது. இதுல இவங்களோட இன்கம் எவ்வளோ? பதினெட்டாயிரம் ரூபாய். அதுல ஒன்பதாயிரம் போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஒன்பதாயிரம் தான் இருக்குது. இங்க அத்தியாவசிய தேவைக்காக பன்னெண்டாயிரம் ரூபாய். இங்க எவ்வளவு அமௌண்ட் இடிக்குது? மூணாயிரம் ரூபாய் இப்பவே டிஃபரன்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. இது தவிர இவங்க வந்து எங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது தெரியல. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அமௌண்ட்டை நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். பிரைவேட்ல போனாங்க அப்படின்னா மந்த்லி ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி வச்சுக்கோங்களேன். அது நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் இங்கேயுமே அமௌண்ட் டிசைட் ஆகுது. ஒரு சிட்டிஸ்ல இருந்தோம் அப்படின்னா மாசம் மாசம் பிரெக்னன்சிக்கு அப்படின்னு சொல்லி ஃபைவ்ல இருந்து டென் தௌசண்ட் செப்பரேட்டா எடுத்து வச்சு ஆகணும். வேற ஆப்ஷனே கிடையாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போற பட்சத்துல இது நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். அதுக்கு ஆகிற டிராவல் எக்ஸ்பென்சஸ்க்காக மட்டும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடாவது தேவைப்படும் இல்லையா? ஆம், அதுக்காகன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்தாலும் பதிமூணாயிரம் ரூபாய் மொத்தமா தேவைப்படுது. அப்போ இவங்களுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் இப்பவே டிஃபரன்ஸ் ஆகுது தானே. இந்த நாலாயிரம் ரூபாயை விட இன்னும் கொஞ்சமேவும் இவங்களோட ஏர்னிங்கை இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணும். எயிட்டீன் தௌசண்ட் பிளஸ் பார்ட் டைமா அவங்க ஹஸ்பண்ட் ஏதாவது ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஆஹ் இவங்களால ஒர்க் பண்ண முடியாத பட்சத்துல, இல்லாட்டி இவங்களுமேவும் வீட்ல இருந்து ஒர்க் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா பண்ணலாம். ஒரு ஃபைவ்ல இருந்து செவன் தௌசண்ட் வரைக்கும் எக்ஸ்ட்ராவா ஏர்ன் பண்ணணும். அப்படி ஏர்ன் பண்றதுல இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய மாசம் மாசம் எடுத்து வச்சாங்க அப்படின்னா அவங்களோட பேபி பிறக்க முன்னாடி அவங்களால முடிஞ்ச சின்ன அமௌண்டாவது அந்த பேபிக்காக கொடுக்க முடியும். ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சாலும் பாத்துக்கோங்க. இப்போ இவங்களுக்கு நாலு மாசம் ஆகுதுன்னு சொன்னாங்களா, இன்னும் ஆறு மாசம் தான். பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் இவங்க கையில இருக்கும். அந்த பன்னெண்டாயிரம் ரூபாயை வச்சு ஒன்னே ஹால் கிராம் தான் வாங்க முடியும். ஆஹ் எல்லா விஷயத்தையுமே இங்க யோசிக்கணும். இதே இது இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மாசம் மாசம் இந்த ஒன்பதாயிரம் இன்ட்டு ஆறு மாசத்துக்கு கால்குலேஷன் பண்ணி பாருங்க. ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சவரன்ல அவங்களால அந்த குழந்தைக்கு செயின் எடுத்து போட்டிருக்க முடியும். இங்க யாரு தப்பு பண்ணிருக்கா, யா யாருன்றத ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணி ஆகணும். சரி, ஓகே, தப்பு பண்ணியாச்சு, அந்த தப்புல இருந்து வெளியில வர்றதுக்கான சொல்யூஷனை தானே இனிமேல் பார்க்கணும். ஆஹ் இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுங்க, சின்ன சின்னதா முடிஞ்ச அளவு சேமிப்பு ஆரம்பிங்க, சேமிப்பை இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்துங்க. அதே நேரத்துல உங்களோட லோன் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சொல்லியிருக்கிறீங்க, அதை ப்ரீ க்ளோஸ் பண்றதுக்காகவாச்சும் ஃபர்ஸ்ட் சேமிக்க ஆரம்பிங்க. சேமிப்பு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய முன்னாடி உங்களோட எல்லா லோனையும் முடிச்சிருவீங்க. உங்களோட பேபிக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட ஹஸ்பண்டுக்கும் சீக்கிரமாவே அடுத்தடுத்த இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.